பெருமதிப்பிற்கும் பேரன்பிற்கும் உரிய எல்லாமல் அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அருளும் அபிவிருத்தியும் நம் அனைவர் மீதும். இஸ்லாம் என்று ஒரு காரியத்தை குறிப்பிட்டு நாம் செய்ய வேண்டும் என்றால் அதை அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு காட்டி தந்திருக்க வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எதை காட்டி தந்தார்களோ அதுதான் இஸ்லாமாக ஆகும். அதை அல்லாத ஒன்று இஸ்லாம் என்ற வட்டத்திற்குள்ளே வராது. உதாரணமாக நாம் இப்பொழுது தொழுகிறோம். தொழுகை இஸ்லாத்தினுடைய ஒரு வழிபாடு என்று எதை வைத்து முடிவெடுக்கிறோம் என்றால், திருமறை குரானில் இறைவன் தொழுகையை பற்றி போதனை செய்கிறான், நபிகளார் வழிகாட்டியிருக்கின்றார்கள். நோன்பு நோக்கிறோம். நோன்பு ஒரு வழிபாடு என்று எதை வைத்து முடிவெடுக்கிறோம் என்றால், திருக்குரானில் இறைவன் நோன்பை குறித்து பேசுகிறான், நபிகளார் வழிகாட்டியிருக்கிறார்கள். இதே போலதான் நாம் இஸ்லாத்தின் வணக்கம் என்று சொல்லக்கூடிய அனைத்துமே, ஜக்காத்து கொடுப்பதாக இருந்தாலும், ஹஜ்ஜி செய்வதாக இருந்தாலும், இன்ன பிற அமல்களாக இருந்தாலும், அவை அனைத்துமே இஸ்லாத்தின் பார்வையில் ஒரு அமல், ஒரு வணக்கம், இதனால் இறைவனிடத்திலே நன்மை என்று இருக்கும் என்று சொன்னால் அது திருமறை குரானும் நபிகளாருடைய வழிகாட்டுதலும் இருக்க வேண்டும். இதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படையான ஒரு விஷயம். ஒரு பாமர அடிப்படை முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் கூட தெரிந்திருக்க வேண்டிய ஒரு விஷயம். நம்மிடத்தில் இஸ்லாம் என்று ஒன்றை யாரேனும் வந்து சொன்னால் நாம் அதில் என்ன பார்க்க வேண்டும் என்றால், இது குரானிலே இருக்கிறதா, இது நபிகளாருடைய வழிகாட்டுதலில் இருக்கிறதா, இவை இரண்டில் இருந்தால் அது இஸ்லாம், இல்லைன்னு சொன்னால் அது இஸ்லாம் கிடையாது. இஸ்லாம் கிடையாது என்பதை விட குரானிலும் ஹதீஸிலும் இல்லாத ஒன்றை இஸ்லாத்தின் பெயரால் ஒரு முஸ்லீம் கடைபிடிப்பார் என்று சொன்னால் அவருக்கு நன்மை கிடையாது. அது ஒரு விஷயம். இப்ப தொழுகை இஸ்லாத்தில் இருக்குது, தொழுதுனால நன்மை. நோன்பு இஸ்லாத்தில் இருக்குது, நோன்பு வச்சனால நன்மை. ஹஜ்ஜி இஸ்லாத்தில் இருக்குது, ஹஜ்ஜி செய்ததுனால நன்மை. சரி, ஒருத்தர் இஸ்லாத்தில் இல்லாததை செய்கிறார், இஸ்லாம் என்ற பெயரால் வைங்க, அவருக்கு நன்மை கிடையாது. சரி, நன்மை தான் கிடையாது, செஞ்சு புரோஜனம் இல்லைன்னு பார்த்தா அவர் இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை இஸ்லாத்தின் பெயரால் செய்ததற்காக பாவம் என்று மார்க்கம் சொல்கிறது. எந்த அளவிற்கு பாவம் என்று சொன்னால், அவர் இஸ்லாத்தில் புதியதாய் புகுத்தியவர் ஆவார். அது இறைவனிடத்தில் மன்னிக்க முடியாத குற்றம், நிரந்தர நரகத்திற்குரிய குற்றம் என்று சொல்கிறது. நபிகளார் மிகுந்த எச்சரிக்கை புரிந்தார்கள். யார் இஸ்லாத்தில் இல்லாத ஒன்றை புகுத்துகிறாரோ அது தெளிவான வழிகேடு என்று சொன்னார்கள். அது நிரந்தரமாக நரகில் கொண்டு சேர்க்கக்கூடியது என்று சொன்னார்கள்.
ஏதோ சரி நன்மை நினைச்சு செஞ்சிட்டாரு, உனக்கு நன்மையெல்லாம் கிடையாதுப்பா, தொலைஞ்சு போன அல்லாஹ் விட்டுருவானா? நீ ஏன் இஸ்லாத்துல இல்லாதது செய்தாய் என்பதற்காக இறைவன் குற்றம் பிடிப்பேன் என்கிறான். இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் எதையெல்லாம் இஸ்லாம் என்ற பெயரால் நம்முடைய முஸ்லிம்கள் செய்கின்றார்களோ அவை அனைத்தையும் எடுத்து அலசி பாருங்கள். இதற்கு திருமறை குரானிலும் ஹதீஸிலும் ஆதாரம் இருக்கிறதா? அப்படி இருந்தால் இஸ்லாம், அப்படி இல்லை என்று சொன்னால் அது இஸ்லாத்தில் இல்லாத புதியது. அந்த புதியதை செய்ததற்காக மறுமையில் நன்மை மாத்திரம் கிடைக்காமல் போவாதே, பாவமும் தண்டனையும் கிடைக்கும். எவ்வளவு பெரிய பாரதூரமான ஒரு விஷயம். ஒரு மனிதன் மது அருந்துகிறான், மறுமையில் தண்டனை அனுபவிக்கிறான். அவனுக்கு எப்படி இருக்கும்? உலகத்தில் அல்லாஹ் தடுத்ததை செஞ்சிருந்தேன், தண்டனை வருது. வட்டி வாங்கி வட்டியிலே வாழ்றாரு, வட்டிக்காக அல்லாஹ் குற்றம் பிடிக்கிறான். உலகத்திலே அதான் செஞ்ச தண்டனை, மனசு ஏத்துக்கும். ஆனால் இஸ்லாத்தின் பெயரால் இறைவன் காட்டாத ஒன்றை செய்ததற்காக அவனுக்கு மறுமையில் நிரந்தர நரகம் என்றால், தண்டனை பாரதூரமானதாக இருக்கும் என்றால், எப்படி ஒரு முஸ்லீமுடைய உள்ளம் ஏத்துக்கும்? தன் நண்பன் தானே நினைச்சு செஞ்சேன், அல்லாஹ் இது கூலி கொடுப்பாதான் நினைச்சு செஞ்சேன், இஸ்லாம் என்று நினைச்சு தானே செஞ்சேன். இதை ஒப்பிடும் பொழுது நம்முடைய மனநிலையை பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு பாரதூரமான காரியமாக இஸ்லாத்தில் ஒன்றை புதிதாக புகுத்துவதை மார்க்கம் சொல்கிறது. ஏன் சொல்கிறது தெரியுமா? இஸ்லாத்தை இறைவன் முழுமைப்படுத்தி விட்டார். புதுசா இஸ்லாத்தில் ஒன்றை வழிகாட்டுவதற்கு எதுவும் கிடையாது. திருமறை குர்ஆனுடைய கடைசி போதனை நபிகளாருடைய இறுதி பேருரையின் பொழுது அல்லாஹ் இந்த உம்மத்திற்கு ஒரு போதனை செய்தார். இஸ்லாத்தை பற்றி சொல்லும் பொழுது, அல் யௌம அக்மல் துலக்கும் தீனுக்கும், இன்றோடு இந்த மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். வா அத்மல்து அலைக்க நியமத்தி, என்னுடைய அருளை பரிபூர்ணப்படுத்தி விட்டேன். வா ரலீத்துல் அக்மல் இஸ்லாம தீனா, தீனுல் இஸ்லாத்தை உங்களுடைய வாழ்க்கை நெறியாக பொருந்தி கொண்டேன் என்ற ஒரு போதனை அல்லாஹ் செய்கிறான். இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்? 1400 வருஷத்துக்கு முன்னாடி நபிகளாருடைய அந்த ஹஜ்ஜத்துல் விதாவிலே இறைவன் சொல்கிறான், இன்றோடு இந்த மார்க்கத்தை நான் முழுமைப்படுத்தி விட்டேன். அப்படி என்றால் என்ன பொருள்? இனிமே இஸ்லாம்னு புதுசா ஒன்றும் கிடையாது. நான் இன்னைக்கே எல்லா சாப்டர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன், கதவை இறுக்கி சாத்திட்டேன், இனிமே உள்ளார ஒன்று புகுத்தணும்னு அவசியம் கிடையாது என்று இறைவன் சொல்கிறான். இப்ப இறைவன் முழுமை பெற்று விட்டதாக சொன்னதற்கு பிறகு நாம் கொண்டு போய் இஸ்லாத்துல புதிதாக புகுத்தினா, அல்லாஹ் காட்டித்தராத வழிமுறையை நாம் செய்தால், நபிகளால் காட்டித்தராத வழிமுறையை இஸ்லாம் என்ற பெயரால் செய்தால் இது இறைவனுக்கு கோபத்தை ஏற்படுத்தாதா? இது இறைவனுடைய மிகப்பெரிய தண்டனைக்குரியதா இருக்காதா?
அந்த வேலையை தான் இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் முஸ்லிம் என்ற பெயரால், நன்மை என்ற பெயரால் சில பேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ரபியுல் அவ்வல் மாதம், ரபியுல் ஆகிர் மாதம் வந்தால் இஸ்லாத்தின் பெயரால் ஓதப்படுகிற மௌலுதுகள், அதுவும் இறைவனுடைய ஆலயம் என்ற பள்ளிவாசலிலே வைத்து மௌலுது இன்றைக்கு ஓதப்படுகிறதே, இது இஸ்லாத்தில் உள்ள ஒன்றா? இஸ்லாத்தில் இருப்பதாக இருந்தால் அது குரானிலும் ஹதீஸிலும் இருக்குன்னு சொன்னோம்ல. குரானை எடுத்து புரட்டுங்க. திருமறை குரானுடைய அத்தனை அத்தியாயங்கள், திருமறை குரானுடைய ஏராளமான வசனங்கள், உலகத்திற்கே வழிகாட்டியான எல்லா போதனைகளையும் உள்ளடக்கிய அகிலத்திற்கு அருள்கொடையாக அருளப்பட்ட திருமறை குரானிலே ஒரே ஒரு வசனத்திலே மௌலுது ஓதலாம்னு இருக்குதா? தொழுகலாம்னு இருக்குது, நோன்பை பற்றி இருக்குது, ஹஜ்ஜை பற்றி இருக்குது, ஜக்காத்தை பற்றி இருக்குது. மௌலுது என்ற ஒரு வார்த்தை திருமறை குரானில் இருக்கிறதா? முஸ்லிம்கள் அதை இந்த குறிப்பிட்ட மாதத்தில் ஓத வேண்டும், வணக்கமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று திருக்குரானில் இருக்கிறதா? சரி, குரான்ல இல்ல, ரசூலுல்லாஹ்வுடைய 23 ஆண்டு கால வாழ்க்கையில் எங்கேயாவது இருக்குதா? எல்லா விஷயத்தையும் பத்தி ரசூலுல்லாஹ் வழிகாட்டினாங்க. ஒரு மனுஷன் குடும்பம் நடத்துறது எப்படி, ஒரு மனிதன் வியாபாரம் செய்வது எப்படி, ஒரு மனிதன் வீதியில் நடப்பது எப்படி, ஒரு மனிதன் உணவு சாப்பிடுவது எப்படி, ஒரு மனிதன் மலஜலம் எல்லா இஸ்லாத்துல ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் இல்லாத எதுவுமே இல்லைன்னு சொல்றோம்ல. அப்படிப்பட்ட வழிகாட்டுதலில் எங்கேயாவது ஒரே ஒரு இடத்துல நபிகளார் தன்னுடைய 23 ஆண்டு கால இறை தூதரான வாழ்க்கையில் ஒரே ஒரு நாள், ஒரே ஒரு நிமிடம் இந்த மௌலுது கிதாபை எடுத்து ஓதி இந்த மாதிரி ஒரு வணக்கத்தை செஞ்சாங்களா? ரசூலுல்லாஹ் செய்யலையே. அப்ப நீங்க இஸ்லாத்தின் பெயரால் செய்து கொண்டிருக்கிறீர்களே, இதற்கு இறைவனிடத்தில் மறுமையில் நன்மை கிடைக்குமா? ரசூலுல்லாஹ் செய்யாத ஒன்றை நீங்க செஞ்சா உங்களுக்கு எப்படி நன்மை கிடைக்கும்? இது இஸ்லாமே கிடையாதே, இது நபிகளாருடைய வழிகாட்டுதல் இல்லையே. இன்னைக்கு நம்ம முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி பெயரால் மௌலுது ஓதப்படுது ரபியுல் ஆகிர் மாதம். நபிகளாருக்கு முன்னால் எத்தனை நபிமார்கள் வந்தார்கள்? நபிகளாருக்கே முன்மாதிரியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொன்னானே, என்றைக்காவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிம் நபிக்கு மௌலுது ஓதுனாங்களா? நபிகளாருடைய மூதாதையர் இஸ்மாயில் நபிக்கு மௌலுது ஓதுனாங்களா? மூசா நபிக்கு மௌலுது ஓதுனாங்களா? ஈசா நபிக்கு மௌலுது ஓதுனாங்களா? ஒட்டுமொத்த உலகத்தின் தந்தையாக ஆதம் நபியை சொன்னார்களே, ஆதம் நபிக்கு மௌலுது ஓதுனாங்களா? யாருக்கு ரசூலுல்லாஹ் மௌலுது ஓதுனாங்க?
நபிகளாருக்கு தெரியாத விஷயத்தை இன்றைக்கு வாழ்கிற நாம் முஸ்லிம்களாக, இமாம்களாக, அஜர்த்துமார்களாக இருக்கக்கூடிய நமக்கு தெரிஞ்சிருச்சா? நம்ம கிதாப் எடுத்து வச்சு உட்கார்ந்து மகரிபு நேரத்தில் மௌலூது ஓதிக்கிட்டு இருக்கிறோமே, எந்த இஸ்லாத்தில் இருக்கு? ரசூலுல்லாஹ் காட்டி தந்த இஸ்லாத்தில் இருக்குதா? அப்ப இதை நாம செஞ்சு நாமும் வழிகட்டு நம்முடைய சமூகத்தை சேர்ந்தவர்களை நரகத்திற்கு அழைக்கின்ற ஒரு வேலையை பார்க்கிறோமே. அப்ப இதனால் நம்ம இது நன்மை நினைச்சாலும் செய்கிறோம். ரபியுல் அவ்வல் மாதம் வந்தா ரசூலுல்லாவுக்கு மௌலுது, ரபியுல் ஆகிர் மாதம் வந்தா முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானிக்கு மௌலுது. இது இஸ்லாத்துல இல்லாத ஒரு கான்செப்டை இஸ்லாம்னு செஞ்சா மறுமையில இதுக்கான தண்டனை இல்லையா? இதற்காக நமக்கு கடுமையான வேதனை இல்லையா? நம்முடைய சமூகத்தை சேர்ந்த மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை யாரையும் குறை சொல்லி மட்டம் தட்டி யார் செய்கின்ற வேலையும் சீர்குலைப்பதற்காக அல்ல, நம்முடைய சமூகத்தில் நன்மை என்று நினைத்து நாளை மறுமையிலே நம்முடைய தோழர்கள், சகோதரர்கள், நம்முடைய மக்கள் நரகத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்ற அக்கறையில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இஸ்லாத்தை முழுமையாக கடைபிடிக்காத ஏராளமான முஸ்லிம்கள் வாழக்கூடிய நம்முடைய ஊரில் இஸ்லாத்தை பற்றி சரியாக சொல்வதை விட்டுவிட்டு இஸ்லாத்தில் இல்லாததை புகுத்தி அதை இஸ்லாம் என்ற பெயரால் சொல்லிக்கொண்டு அதை செயல்படுத்தி கொண்டிருப்பதால் யாருக்கு என்ன பயன்? சிந்தித்து பாருங்கள். வெறுமனே அது விதது மட்டும் இருக்குதா? புதுமை மட்டும் இருக்குதா? மௌலுது என்ற பெயரால் எத்தனை சிறுக்கான வார்த்தைகள், காரியங்கள் அங்கு அரங்கேற்றப்படுகிறது. இப்போ மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானிக்காக மௌலுது ஓதுறோமே, யார் அவர்? இஸ்லாத்தில் திருமறை குரானில் பேசப்பட்ட நபிமார்களா? ரசூலுல்லாஹ் ஏதாவது முன்னறிவிப்பு செய்த மனிதரா? குரான்ல சொல்லப்பட்ட நபிமார்களுக்கே ரசூலுல்லாஹ் மௌலுது ஓதல. நம்ம சமூகத்தில் இன்னைக்கு மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானிக்காக ஓதுறோமே, அவர் அவுலியாவிலேயே ஒரு பெரிய அவுலியாக்கெல்லாம் தலைவர் மாதிரி ஆக்கி வச்சு நம்ம சமுதாய மக்கள் அவர் ஒரு நல்ல மனிதராக, இஸ்லாத்தை சொல்ற ஒரு மனிதராக இருந்தார் என்று அவருக்கு ஒரு வரலாறு இருக்குது. அவர் மூத்தா போவோம், அவருக்கு தர்கா கட்டி இருக்கிற அவுலியாவில இன்டர்நேஷனல் லீடர் மாதிரி மொஹிதீன் அப்துல் காதிர் ஜீலானியை வச்சு ரசூலுல்லாஹ்க்கு ஒரு மாதம் மௌலுதா, ரசூலுல்லாஹ்க்கு அடுத்தது அப்துல் காதிர் ஜீலானி. அவர் அந்த மௌலுது வரியில ஏராளமான வார்த்தைகள், மொஹிதீனை பார்த்து பாவங்களை மன்னிக்கக்கூடியவரே அப்படின்னு மொஹிதீன் மௌலுத வார்த்தை இருக்குதா இல்லையா? எங்களுடைய நோய்களை நீக்கக்கூடியவரே வார்த்தை இருக்குதா இல்லையா? எங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடியவரே வார்த்தை இருக்குதா இல்லையா?
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே குறிப்பிடுகிற பொழுது தான் தான் பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் என்கிறான். நாம இன்னைக்கு அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் உட்கார்ந்துகிட்டு மொஹைதீன் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவர் என்று ஓதிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் துன்பங்களை நீக்கக்கூடியவன் தான் தான் என்று குறிப்பிடுகிறான். நாம் அதே பள்ளிவாசல்ல உட்கார்ந்து மொஹைதீன் எங்களுடைய பாவங்களை நீக்கக்கூடியவர், துன்பங்களை போக்கக்கூடியவர் என்று மௌலுது பாடிக்கொண்டிருக்கிறோம். இது இறைவனுடைய எவ்வளவு கோபத்தை ஏற்படுத்தும். அல்லாஹ்வுடைய ஆலயம்னு சொல்லி அங்க உட்கார்ந்துக்கிட்டு நீ மொஹைதீன் உன்னுடைய பாவத்தை மன்னிப்பார், துன்பத்தை போக்குவார். நம்ம சவாலாக சொல்கிறோம். இந்த மௌலுது வார்த்தைகளில் இந்த வார்த்தை இல்லை என்று இதை படிக்கக்கூடியவர்கள், ஓதக்கூடியவர்கள் இறைவன் மீது ஆணையிட்டு சொல்ல முடியுமா? இதில் இப்படிப்பட்ட வார்த்தைகள் ஒரே ஒரு வரி, ஒரே ஒரு வாசகம் கூட மௌலுது கிதாபில் இல்லை என்று. அது அரபியில் இருக்கிறதுனால பாமர மக்களுக்கு தெரியாது, படிக்கிற அஜரத்துக்கு தெரியும் அதில் உள்ள வார்த்தைகள். இப்படி சிறுக்கான ஒரு வார்த்தைகளை நீங்களாக உருவாக்கி அதை ஒரு வணக்கம் என்று இறைவனுடைய ஆலயத்தில் அமர்ந்து எந்த சிறுக்கை இறைவன் எதிர்க்கிறானோ, எந்த சிறுக்கு நிரந்தர நரகத்திற்குரியது என்று திருமறை குர்ஆனில் குறிப்பிடுகிறானோ, எந்த சிறுக்கை செய்தால் நன்மையெல்லாம் அழிக்கப்பட்டு விடும் என்று சொல்கிறானோ, எந்த சிறுக்கை ஈடுபட்டால் சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது என்று இறைவன் மிக கடினமாக பேசுகிறானோ, அப்படிப்பட்ட ஒரு சிறுக்கை இறைவனுடைய ஆலயத்தில் அமர்ந்து நடைமுறைப்படுத்துவதற்கு எப்படி மனது வருகிறது? யோசித்து பாருங்கள். எங்கேயோ போய் சிறுக்கு செஞ்சா கூட ஏதோ தெரியாம செஞ்சுட்டாங்க விட்டுடலாம். வேற ஏதோ வழிபாடுல ஈடுபடுறாங்க, அவங்களுக்கு அல்லாஹ்வை பத்தி நாலேஜ் இல்லை, அல்லாஹ்வை பத்தி தெரியல, நம்ம சொன்னாதான் தெரியும், தெரியாம சிறுக்கில் இருக்காங்க விட்டுடலாம். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்னு சொல்லி அந்த பள்ளிவாசல இறைவனை வழிபட்டு விட்டு தொழுகை நடத்தி முடித்து விட்டு அடுத்ததாக இறைவனுக்கு சிறுக்கிற்குரிய வார்த்தைகளை இறைவனுடைய ஆலயத்திலே பேசினால், பாடினால், ஓதினால் நாம் செய்த வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படுமா? நாம் தொழுத தொழுகையெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுமா? அதற்காக பொருளாதாரத்தை தந்தால் உங்களுக்கு அந்த பொருளாதாரம் நன்மையா? மௌலுதுக்காக, மீலாதிற்காக? நாளை வறுமையினுடைய நரகத்தை நம்முடைய பொருளாதாரத்தால் முன்பதிவு செய்கிறோம். நாளை வறுமையினுடைய நரகத்தை நம்முடைய செயல்பாட்டால் முன்பதிவு செய்கிறோம். இது எப்படி தெரிஞ்சே நம்முடைய சமுதாயத்தில் முஸ்லீமா இருக்க நம்ம செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க.
முஹைதீன் அப்துல் காதரை அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் வச்சிருவாங்க மௌலுதில். அவருக்காக பல கதைகள். எந்த அளவிற்கு மொஹிதீனை வந்து அவர் ஒரு பெரிய ஆளாக காட்டணுங்கிறதுக்காக ரசுல்லாவோட கம்பேர் பண்ணிடுவாங்க. எப்படின்னா ரசுல்லா மிகரேஜ் பயணம் போனாங்களே, யோசிச்சிருப்பாங்க போல, மொஹிதீனை பெரிய ஆளாக காட்டணுமே, ஒரு கதை எடுத்து விடு. என்ன கதை? ரசுல்லா மிகரேஜுக்கு போகும்பொழுது அல்லாட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். அல்லாவோட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அல்லாஹ் சொன்னானாம், முகமது மெதுவாக பேசுங்க. ஏன் அல்லாஹ் இந்த தொட்டியில் மொஹிதீன் தூங்கிட்டு இருக்கிறாரு, அவருக்கு டிஸ்டர்ப். எப்போ ரசூல்லா மிகரேஜுக்கு போகும்பொழுது மொஹிதீன் அப்துல் காதர் ஜிலானி கை குழந்தைய அல்லா இடத்துல தொட்டியில தாளாடிட்டு பாடிட்டு இருந்தாராம். இப்படின்னு ஒரு கதையை எழுதி வச்சு அவருக்கு ஒரு பேக்ரவுண்டை ஏற்படுத்தி அவருக்காக மௌலுது ஓதப்படுகிறதே, இது எப்படி நம்ம ஒரு சாதாரண ஒரு அறிவுள்ள ஒரு இஸ்லாமிய ஒரு சாதாரண அடிப்படையோடு சிந்தித்து பாருங்க. நீங்க யார் சொல்றதையும் கேட்க வேணாம். யார் இவங்க இப்படி சொல்றாங்க அவங்க அப்படி சொல்றாங்க எதையும் யோசிக்க சிந்திக்க வேணாம். யாருடைய கருத்தையும் கேட்க வேண்டாம். நேரடியாக திருமறை குர்ஆனுடைய வசனங்களை எடுத்து படித்து பாருங்கள். எந்த எந்த அமைப்புடைய கருத்தை, எந்த ஜமாத்துடைய கருத்தையோ யாருடைய கருத்தையும் நம்ம கேட்க வேணாம். நம்ம அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், குர்ஆனை அல்லாஹ்வுடைய வேதமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். திருமறை குர்ஆனில் இப்படி மௌலிது படிக்கலாம், இப்படி நல்லடியார்களை புகழலாம், இப்படி அவருக்கு சிற்கான வார்த்தைகளை கூட பயன்படுத்தலாம், அது தவறல்ல அப்படின்னு இருக்குதா? மொத்த வசனத்தை எடுத்து புரட்டுங்க, இருந்தா மௌலுது ஓதுங்க. ரசூலுல்லாஹ்வுடைய 23 ஆண்டு கால வாழ்க்கையில இப்படி மௌலுது ஓதலாம், ரசூலுல்லாஹ் ஓதி காமிச்சிருக்கிறாங்க, இல்லது வேற ஏதோ சஹாபாக்கள் ஓதும் பொழுது ரசூலுல்லாஹ் அதை அக்செப்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு இருக்குதா? இருந்தா தாராளமா ஓதுங்க. இதை நாம் வந்து யாரையும் இது செய்யுங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்வதற்கு இஸ்லாத்தினுடைய அத்தாரிட்டி யாரும் கிடையாது. நம்முடைய சுய அறிவு இருக்கிறது, நமக்கு திருமறை குர்ஆன் என்ற இறைவனுடைய வேதம் இருக்கிறது, நபிகளாருடைய வழிகாட்டுதல் இருக்கிறது. அனைத்தையும் தெளிவாக புரட்டி படித்து பாருங்கள். திருக்குர்ஆனில் இருந்தால் அதை ஓதுங்கள், நபிகள் நாயகம் வழிகாட்டி இருந்தால் அதை செய்யுங்கள். இதை ஒட்டுமொத்த நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்குமே ஒரு அறிவுரையாக நாம் சொல்லிக் கொள்கிறோம். இதை சொல்வதற்கு காரணம், குர்ஆன்ல அப்படி இல்லை, ஹதீஸில் அப்படி இல்லை. இல்லாததோட இது மிகப்பெரிய மாபாதகமான ஒரு சிறுக்காக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சிறுக்கை செய்து நம்முடைய தோழர்கள் நாளை மறுமையில் கை சேதப்பட்டு விடக் கூடாது என்ற அச்சத்திலும் அக்கறையிலும் இதை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இதை கேட்கக்கூடியவர்கள் நடுநிலையோடு சிந்தித்து பாருங்கள். இன்றிலிருந்து அந்த பாவத்தை விட்டு நாம் விலகி, நமக்கு வேணாம், அல்லாஹ் எதை காமிச்சு தந்திருக்கிறான் அதை செஞ்சுட்டு போயிடுவோம். தொலை சொல்லியிருக்கிறான் தொழுதுக்குவோம், நோன்பு வைக்க சொல்லியிருக்கிறான் நோன்பு வச்சுக்குவோம், ஜக்காத்து கொடுக்க சொல்லியிருக்கிறான் அதை செய்வோம். இப்படி அல்லாவும் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதையெல்லாம் காட்டி தந்தார்களோ அதை மட்டுமே வணக்கமாக செய்வோம். அல்லாஹ் தடுத்ததை, அல்லாஹ் காட்டி தராததை, இறைவனுக்கு சிறுக்கு வைக்கின்ற மாபாதகத்தை விட்டு நாம் விலகி விடுவோம் என்ற ஒரு உறுதிமொழியை எடுத்து, இது போன்ற மௌலுது, மீலாது, இன்னும் பல எதுவெல்லாம் இஸ்லாத்திற்கு மாற்றமாக இருக்கிறதோ அவை அனைத்தையும் விட்டு விலகி நாளை மறுமையில இறைவனை சந்திக்கின்ற பொழுதே இறைவனுக்கு இணை வைக்காத, மார்க்கத்தில் புதிதாக புகுத்தாத ஒரு அடியானாய் நாம் இறைவனை சந்திக்க வேண்டும். அதுதான் முக்கியம். அது இல்லைன்னு வைங்க, அவன் என்ன அமல்கள் செஞ்சாலும் சரி அது அழிக்கப்பட்டுரும். இது நமக்கு கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய தோழர்களாக இருந்தாலும் சரி, நபி அவர்கள் நாளை மறுமையிலே கௌசர் தடாகத்தில் தன்னுடைய தோழர்களுக்கு தண்ணீர் எடுத்து தரும் பொழுது அங்கே ஒரு சம்பவம் நடக்கும்ல. இருக்கிற வெட்ட வெளியில வெயிலுடைய தாக்கம், சூரியன் தலைக்கு அருகாமையில் நிறுத்தப்படும். மனிதன் வியர்வையால் குளித்து கொண்டிருப்பான். வேர்வையால் அவனுடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள் எல்லாம் உருகி ஓடிக்கொண்டிருக்கும். தண்ணி கடிச்சா நல்லா இருக்கும்னு நினைப்பான். அப்போ கௌசர் தடாகத்துல ஒட்டுமொத்த உம்மத்திற்கும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீர் எடுத்து கொடுத்து கொண்டிருப்பார்கள். தூரத்தில் சில மக்களை பார்ப்பார்கள். அவர்களை பார்த்துவிட்டு நபிகளார் சொல்வார்கள், அஸ்ஹாபி அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்கள் என்னுடைய தோழர்கள், அவங்களெல்லாம் அனுப்புங்க, வெயில ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. அவர்கள் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். ஏன் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லப்படுமாம், இவர்கள் உங்களுக்கு பிறகு மார்க்கத்தில் சிலவற்றை புகுத்தி விட்டார்கள், அதனால் அவங்க இந்த இடத்துல அலோவ் பண்ண முடியாது. நீங்க இருக்கும்பொழுது கரெக்டாக இருந்தாங்க, நீங்க மௌத்தா போனோடனே இஸ்லாம்னு கொண்டு வந்து சில விஷயங்களை புகுத்திட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்தவர்களுக்கே இந்த நிலைமை என்றால் நம்மளாம் ஏமாத்துறோம். நாம் இந்த மாதிரி இஸ்லாத்தில் புகுத்தப்பட்ட நம்முடைய முன்னோர்கள் சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, மௌலுதெல்லாம் 200-300 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது, சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக புகுத்தப்பட்டதை இஸ்லாம் என்ற பெயரால் செய்து வாழ்ந்து நாம் மரணித்து விட்டோம் என்றால் நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அழிக்கப்பட்டுரும். ஒட்டுமொத்த வாழ்க்கையில் செய்த அமல்களும் அழிக்கப்பட்டுவிடும். ஒட்டுமொத்த வாழ்க்கையில் செய்த நல்ல காரியங்கள் அழிக்கப்பட்டுவிடும். இஸ்லாமியன் என்ற கணக்கிலே எடுத்துக்கப்பட மாட்டோம் மறுமையில. எவ்வளவு பெரிய ஒரு பாரதூரமான ஒரு விஷயம். இப்ப இப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்கு அஞ்சி மௌலுதும் கிடையாது, எந்த காரியமாக இருந்தாலும் அது திருமறை குர்ஆனில் இல்லாத, நபிகளார் காட்டாத ஏதேனும் இருக்கும்னு சொன்னால் அதை தொடச்சி தூர எரிஞ்சிட்டு எதெல்லாம் இஸ்லாத்தில் காட்டப்பட்டிருக்கிறதோ அதை மாத்திரமே செய்யக்கூடியவர்களாக, அதற்காக அதிகம் தியாகம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாக எல்லாம் வல்ல இறைவன் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.